இந்திய அணிக்காக விளையாடணும்னா தமிழ்நாட்டு வீரர்கள் மட்டும் இரண்டு மடங்கு உழைக்கணுமா? முன்னாள் இந்திய வீரர் சுப்பிரமணியன் பத்ரிநாத்தின் இந்த ஒரு கேள்வி ஒட்டுமொத்த இந்திய கிரிக்கெட்டையும் உலுக்கி வருகிறது. இதற்கு காரணம் தமிழக வீரர் டி நடராஜனுக்கு BCCI செய்த துரோகம்தான். ஐசிசி T twenty உலக கோப்பை தொடர் வரும் ஜூன் மாதத்தில் இருந்து தொடங்க உள்ளது. இதற்காக பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட இந்திய அணி வீரர்கள் அறிவிக்கப்பட்டனர். ஐபிஎல் தொடரில் ஒவ்வொரு வீரரின் செயல்பாட்டையும் வைத்து யார் யாரெல்லாம் இந்திய அணியில் இடம்பெறப் போகிறார்கள் என்ற பெரும் விவாதங்கள் இருந்து கொண்டேதான் இருந்தது. அதில் மிகவும் முக்கியமானவர் யாக்கர் கிங் நடராஜன். காயத்தால் கடந்த இரண்டு ஆண்டுகளாக சரிவர விளையாடாமல் இருந்த அவர் நடப்பு ஐபிஎல் தொடரில் முழு உடற்தகுதியுடன் சிறப்பாக செயல்பட்டு வருகிறார். இதுவரை வெறும் ஏழு போட்டிகளில் விளையாடி பதிமூன்று விக்கெட்டுகளை சாய்த்துள்ளார். குறிப்பாக டெல்லிக்கு எதிராக நான்கு விக்கெட்டுகளை சாய்த்ததற்கு பாராட்டு தெரிவித்து ஹைதராபாத் அணி நிர்வாகமே எண்பது பவுனில் தங்கச் செயினை பரிசளித்தது. இப்படிப்பட்ட ஒரு தரமான வீரருக்கு வாய்ப்பை கொடுக்காமல் ஏமாற்றியுள்ளது BCCI. மாறாக ஆவேஷ்கான், கலீல் அகமது, அர்ஷ்தீப் சிங் ஆகியோருக்கு வாய்ப்பு தரப்பட்டுள்ளது. அவர்களை விட எந்த வகையில் நடராஜன் மோசமாக செயல்பட்டார் என ரசிகர்கள் விளாசி வருகின்றனர். இந்த சூழலில்தான் முன்னாள் வீரர் பத்ரிநாத்தும் தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தியுள்ளார். இதுகுறித்து பேசியுள்ள அவர், மற்ற வீரர்கள் சரியாக விளையாடாத சூழலிலும் உலகக்கோப்பை செல்கிறார்கள். ஆனால் தமிழ்நாடு வீரர்கள் மட்டும் இரண்டு மடங்கு நன்றாக செயல்பட்டாலும் தேர்வு செய்யப்படாமல் புறக்கணிக்கப்படுகிறார்கள். நீண்ட காலமாக இது போன்ற சூழல் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. யாருமே கேள்வி கேட்பதே கிடையாது. நானும் இதனை அனுபவித்திருக்கிறேன் என்ற முறையில் குரல் எழுப்ப விரும்புகிறேன் என அதிரடியாக கூறியுள்ளார். இந்த குற்றச்சாட்டில் அஸ்வின், Murali Vijay ஆகியோரின் பெயர்களும் அடிபட்டுள்ளது. அதாவது அஸ்வின் ஐநூறு விக்கெட்டுகளை எடுத்துள்ளார் என பெருமையாக பேசுகிறார்கள். ஆனால் அவருக்கான வாய்ப்புகள் சரியாக கிடைப்பதே கிடையாது. இந்தியாவின் தலை சிறந்த ஓபனிங் பேட்ஸ்மேனாக Murali Vijay இருந்திருக்க வேண்டியவர். அவருக்கும் இதே நிலைமைதான் என அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை Badrinath கூறியுள்ளார். ஐபிஎல் தொடரை வைத்து மட்டுமே நடராஜனை தேர்வு செய்யக்கூடாது என்பது சரியான பதில்தான். ஆனால் அவரின் செயல்பாடுகள் T twenty உலகக்கோப்பை நிச்சயம் தகுதி வாய்ந்த ஒன்று என கூறியிருக்கிறார் ஜாம்பவான் முத்தையா முரளிதரன். வெஸ்ட் இண்டீஸின் ஆடுகளங்களில் நடராஜனின் யாக்கர்கள் எத்தனை ஸ்டம்புகளை பறக்கவிடும் என்பது கிரிக்கெட் தெரிந்த அனைவரும் அறிந்ததே. மே இருபத்தி ஐந்தாம் தேதி வரை T twenty உலகக்கோப்பைக்கான அணியில் மாற்றங்களை செய்யலாம் என கூறப்பட்டுள்ளது. எனவே BCCI நிச்சயம் இந்த விவகாரத்தில் தலையிட்டு நடராஜனை அணியில் சேர்த்தார் இனி வரும் இளம் வீரர்களுக்கு ஒரு புது நம்பிக்கை பிறக்கும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை.